விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இது வழக்கமாக நம்ம போடக்கூடிய விவசாயம் சம்மந்தமான வீடியோவா அப்படின்னா கண்டிப்பாக இது வழக்கமாக போடக்கூடிய விவசாயம் சம்மந்தமான வீடியோ கிடையாது. ஆனால் அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வருங்காலங்களில் இது மாதிரி ஒரு விஷயம் வேறு யாருக்கு வேணாலும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது என் காதுக்கு வந்த ஒரு சின்ன விஷயம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஒரு டீ கடையில் பேசிகிட்டு இருக்கும்போதோ இல்லை எனக்கு தெரிஞ்சவங்க மூலயமாவோ யார் மூலயமாவோ என் காதுக்கு வந்த ஒரு சின்ன விஷயம், ஒரு க்ரைமாக இருக்கட்டும், ஒரு ஏமாத்து வேலையாக இருக்கட்டும், அதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். நான் இது வரைக்கும் கேள்விப்பட்டதுலேயே இந்த வகையான க்ரைம்ங்கிறது இது எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு. இதை நான் உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் நான் நாளைக்கோ இல்லை நாளான்னைக்கோ நீங்களும் இதில் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இந்த வீடியோக்களை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, வீடியோக்களை போகலாம். இப்போ நான் சொல்கிற இடத்துல உங்களையோ இல்லை என்னையோ வச்சுக்கோங்க. ஒரு பதினோரு பன்னெண்டு மணி இருக்கும் நமக்கு. ஓகேங்களா? பகல்லையே வச்சுக்கலாம். ஒரு ஃபோன் கால் வருது. அதில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைபர் சிபிஐ cyber crime அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஒரு கால் வருது. ஓகேங்களா? சிபிஐ crime பிரான்ச் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோன் நம்பர்லேருந்து கால் வருது. ஓகேங்களா? இது வாட்ஸ்அப் காலாக வருது. வரக்கூடிய காலில் உங்கள் பேர் இதுதானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம பேரையும் அவங்க வந்து கரெக்டாகவே சொல்லிடுறாங்க. உங்கள் பையன் பேர் இதுதானான்னு கேட்குறாங்க. அந்த பையன் பேரையும் கரெக்டாக சொல்லிடுறாங்க. ஓகேங்களா? உங்கள் பையன் இங்கே தானே இருக்காருன்னு சொல்கிறாங்க. அந்த பையன் எங்கே படிக்கிறாரோ ஒர்க் பண்ணுறாரோ அந்த இடத்தையும் கரெக்டாக அக்யூரேட்டாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்கள் பையன்ட்டு நீங்கள் இப்போ தான் பேசியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கரெக்டாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்கள் பையனை நாங்கள் வந்து ட்ரக் ரிலேட்டடு கேஸில் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், கைது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்படி கைது பண்ணியிருக்கோம்னு சொல்லி சொன்ன உடனே எல்லா அப்பாவாக இருந்தாலும் சரி அம்மாவாக இருந்தாலும் சரி என்ன ஏது அப்படின்னு சொல்லி ஒரு பதற்றம் வரும். ஓகேங்களா? அதே மாதிரி ஒரு பதற்றம் தான் அவங்களுக்கும் வந்திருக்கு. கேட்டிருக்காங்க என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. பேச்சுவார்த்தைகள் கொஞ்சம் போயிருக்கு. ஸோ போயிட்டு இருக்கும்போது ஒரு பர்ட்டு ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷன் டைமுக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உங்கள் பையன்கிட்ட பேசுகிறீங்களா இந்தாங்க அப்படின்னு சொல்லி பக்கத்தில் கொண்டு போயிருக்காங்க. கொண்டு போகிறப்ப அந்த பையன் அழுகுறான். ஓகேங்களா? நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த பையன் அழுகுறாப்புல அழுகுறப்ப ஒரு போலீஸ் பேக்ரவுண்டில் யாரோ போலீஸோ யாரோ சம்படி, ஓகேங்களா, பேக்ரவுண்டில் சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் ஒன்றும் போடல, போடாதீங்க, நான் சொன்னதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போடுங்க அப்படின்னு சொல்லி பேக்ரவுண்டில் அந்த வாய்ஸ் கேட்குது. ஓகேங்களா? அது பேசிகிட்டு இருக்கும் போதே இவங்கள்ட்ட இப்போ என்கிட்ட பேசுகிற உடனே வச்சுக்கலாம், அவர் சொல்கிறாரு, இது எஃப்ஐஆர் இல்லாத நம்ம ஆஃப்லைனில் கூடமா பார்த்துக்கலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறாங்க, எவ்வளோ அமௌண்ட்டு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவங்க வந்து ஒரு முப்பதாயிரம் கொடுத்தீங்கன்னா ஆஃப்லைனில் முடிச்சுக்கலாம், எந்த எஃப்ஐஆர் கேஸ் எதுவுமே இல்லாத பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? சொல்லும் போது ஓகேங்க அப்படி நான் பணம் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்றேன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணுறேன். ஓகேங்களா? நான் அடுத்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு பண்ணுவேன், இது உண்மையான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க என்னுடைய பையனுக்கு நான் அடுத்த ஃபோன் பண்ணணும். ஓகேங்களா? அந்த அடுத்த ஃபோன் என்னை வந்து பண்ண விடாத ஒரு கால் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகேங்களா? ஒரு கால் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. வந்துகிட்டு இருக்கும்போது அதாவது அந்த சிபிஐ crime பிரான்ச் அதே கால் தான் திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருக்குது. அவங்கள்ட்ட அட்டன் பண்ணி இப்போ எதுக்கு மற்றவங்களுக்கு கால் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு பதில் சொல்கிறோம், இது மாதிரி காசு இல்லை, அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்காக நான் கால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அவங்க சொல்கிறாங்க ஒரு விஷயம் அப்படியே பயங்கர ஷாக்கிங்காக இருந்துச்சு. உன் அக்கௌண்ட்டில் இப்போ எவ்வளோ காசு இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். உன் அக்கௌண்ட்டில் இப்போ நாங்கள் கேட்டதை விட நாலாயிரம் ஐயாயிரம் எக்ஸ்ட்ரா தான் இருக்குது. முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பக்கமாக உன் அக்கௌண்ட்டில் இருக்குது. நாங்கள் கேட்டது முப்பதாயிரம். இதுக்கு நீ எங்கேயுமே அரேஞ்ச் பண்ணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நீ உங்கள் பையனுக்கு ட்ரை பண்ணுற, ஓகேவா? உன் பையனுக்கு ட்ரை பண்ணியும் உனக்கு கால் போகலை, நீ யாருக்கு ட்ரை பண்ணாலும் கால் கனெக்ட் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறான். அந்த ஃபோனில் அந்த சிபிஐ crime பிரான்ச் அப்படின்னு சொல்லி வரக்கூடிய அந்த நம்பர் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேக் தான், ஓகேங்களா? அதில் அப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. நல்லா நம்ம வந்து இதில் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று தான், ஓகேங்களா? அடுத்த டைம்லேயே இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாருன்னா, அவங்கள்ட்ட இதுக்கு முன்னாடியே ஜிபே நம்பர்லாம் வாங்கியிருக்காரு. யாருக்கு போடணும் அப்படிங்கிற வேறு விஷயங்கள்லாம் ஜிபே நம்பர் இதெல்லாம் வாங்கியிருக்காரு, நோட் பண்ணியிருக்காரு. நான் உங்கள்கிட்ட அதை ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறேன், ஓகேங்களா? ஜிபே நம்பர்லாம் வாங்கிக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முப்பதாயிரம் அப்படிங்கிற பேமெண்ட்லாம் வந்திருக்கு. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனே அவர் கட் பண்ணிட்டார். சார், நீங்கள் லீகலாக என்ன மூவ் பண்ணுமோ பண்ணிக்கோங்க, ட்ரக் கேஸில் தானே அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் லீகலாக எந்த மூவ்மெண்ட் வேணாலும் பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் லீகலாக ஃபேஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு போயிட்டார், ஓகேங்களா? சப்போஸ் உங்களுக்கு நாளைக்கு இது மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளோ இது மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டோ நடந்தால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத மொதல் விஷயமா நான் சொல்லிடுறேன், ஓகேங்களா? வந்த நம்பரையும் நான் சொல்லிடுறேன். Plus nine two double three five three one nine six one six nine இதான் வந்த நம்பர், சிபிஐ crime பிரான்ச். இதோட ஸ்க்ரீன்ஷாட் வேணால் உங்களுக்கு பக்கத்தில் ஆட் பண்ணுறேன், ஓகேங்களா? இதுதான் வந்த நம்பர். இந்த நம்பர்லேருந்து உங்களுக்கு கால் வந்தால், இல்லை இது மாதிரி சம்மந்தமான ஸ்பேம் ரிலேட்டடான கால் வாட்ஸ்அப்லேயே இதுலேயே வந்தால் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது நீங்கள் அந்த நம்பரை பிளாக் பண்ணணும். வாட்ஸ்அப்பில் வந்தாலும் சரி, இல்லை நார்மல் காலாக வந்தாலுமே சரி, நீங்கள் அந்த நம்பரை ஃபஸ்ட்டு பிளாக் பண்ணணும், ஓகேங்களா? இல்லை அவங்க கால் பண்ணிட்டாங்க, நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட ரொம்ப நேரம் நீங்கள் வந்து பேச்சுக்கள் கொடுத்துக்க கூடாது. இப்போ உங்களுக்கு என்ன கண்டென்ட் தேவையோ அதை மட்டும் நீங்கள் வாங்கிக்கணும். உதாரணத்துக்கு இப்போ உங்கள் பையனை ட்ரக் ரிலேட்டட் கேஸில் நாங்கள் அரெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க, எஃப்ஐஆர் போட போகிறேன்னு சொல்கிறாங்க, என்ன பண்ணலான்னு கேட்டதுக்கு ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க. நோட் பண்ணிட்டு ஒரு காலை கட் பண்ணிட்டார் பார்த்தீங்களா? கட் பண்ண உடனே நமக்கு தெரிஞ்சிடும். கட் பண்ணிவிட்டு என்னடா பண்ணுறது அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். நம்ம கட் பண்ணால் மட்டுமே நம்ம வந்து வேற ஒரு நபர், அதாவது சம்மந்தப்பட்ட நபருக்கு நம்ம கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண முடியும். இதுமாரி ஒரு இன்சிடென்ட் உண்மையிலேயே நடந்திருக்கா இல்லை என்ன அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ண முடியும். அது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறதுனா, உங்கள் நம்பருக்கு கால் பண்ணாங்க இல்லையா, அந்த நம்பர்லேருந்து நீங்கள் கால் ட்ரை பண்ணவே கூடாது. ட்ரை பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கால் போகவே போகாது. வேறு நம்பரோ இல்லை பக்கத்தில் இருக்க நம்பருக்கோ நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கால் போகும், ஓகேங்களா? கால் வந்து உங்கள் ஃபோன்லேருந்து போகும். அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்க இல்லையா? இப்போ உதாரணத்துக்கு இந்த கேஸில் இப்போ எனக்கு ஃபோன் வந்துச்சு, எனக்கிட்ட உங்கள் ஃபோன் பேசினது இருபது நிமிஷம் இருக்குது இல்லைங்களா? அந்த இருபது நிமிஷமும் என்னுடைய பையனோட ஃபோனு ஃபுல்லாகவே பிளாக்காக தான் இருக்குது. எந்த ஒரு இன்கமிங் கால் கிடையாது, ஒரு மெசேஜ் கிடையாது. அந்த பையன் ஃபோன் டிஸ்பிளே கூட ஆன் பண்ண முடியலன்னு சொல்கிறாப்புல, ஓகேங்களா? ஸோ இது மாதிரியோட இன்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக நடந்துகிட்டு இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன்.
அப்படி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா வேறு ஒருத்தரோட உங்கள்கிட்டயே இப்போ ரெண்டு ஃபோன் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் இன்னொரு ஃபோனில் இருந்து அந்த பர்டிகுலர் பர்சனுக்கு கால் பண்ணி உண்மையிலேயே இது நடந்ததா, நீங்கள் இருக்கீங்களா என்ன அப்படிங்கிற ஒரு சின்ன அப்டேஷன் நம்ம வாங்கிக்கிட்டோம். இது உண்மையான இன்சிடெண்ட்டாக இருந்துச்சுன்னா நம்ம லீகலாக ஃபேஸ் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் இது ஃபேக்காக இருக்கிற பட்சத்தில் இன்றைக்கி வந்து நார்மலாக வந்து ஒரு சின்ன விஷயம் பண்ணிட்டு போயிட முடியாது. இப்போ ஒருத்தருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போனா அவங்க நம்ம ஃபோனை ரூட் பண்ணியிருக்காங்க, ஹேக் பண்ணியிருக்காங்க, ஹேக் பண்ணி அதில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது என்ன அப்படிங்கிற வரைக்கும் போய் பார்த்துருக்காங்க. ஓகேங்களா, மொதல் விஷயம். ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மொபைல் டேம்பர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இப்போ என்னுடைய ஃபோனுமே கம்ப்ளீட்டடாக ஹேக் பண்ணிட்டாங்க. நான் வந்து என்னுடைய பையனுக்கு கால் பண்ண ட்ரை பண்ணுறேன் அப்படின்னா அந்த பையனுக்கு வந்து காலும் போக மாட்டேங்குது. ஓகேங்களா, விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. என் ஃபோன்லேருந்து எந்த ஃபோனுமே போக மாட்டேங்குது அப்படின்னா என் ஃபோன்லேருந்து அவுட் கோயிங்கும் கட் ஆகிடுச்சு, இன்கமிங்கும் கட் ஆகிடுச்சு, எக்ஸப்ட் இந்த நம்பர், அதுவும் வாட்ஸ்அப் கால் மட்டும்தான் இந்த நம்பர்லேருந்து வருது, வெளியே எந்த காலும் போகலை. அதே மாதிரி என்னுடைய பையன் ஃபோனுக்கும் எந்த காலும் போகவும் இல்லை வரவும் இல்லை, ஸ்க்ரீன் ஃபுல்லாக பிளாங்காகவே இருக்குது. அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு crime. வருங்காலத்தில் சப்போஸ் ஒரு ஒருத்தரை கிட்னாப் பண்ணி வச்சுக்கிட்டு எந்த ஒரு மணி இவ்வளோ கொடுத்தா மட்டும்தான் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? ஏன்னா இவ்வளோ நாளாக வந்து ஓடிபி கேட்டு ஸ்கேம் நடந்துச்சு. ஓகேங்களா, வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஸ்கேம் நடந்துச்சு. ஆக்சுவலி அது கூட ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, வர இருங்க, they have lot of lists. Cyber கிரைமில் வந்து டிஜிட்டல் அரெஸ்ட் அப்படின்னு சொல்லி யாராச்சும் கால் பண்ணாங்கன்னா தயவு செஞ்சு காலை கட் பண்ணிவிட்டு உடனே ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அது டிஜிட்டல் அரெஸ்ட்டாக இருந்துக்கிட்டாலும் சரி, கால் எஸ்எம்எஸ் மூலிமா ஒரு பர்சன்டேஜ் வட்டியில் உங்களுக்கு பணம் கொடுக்குறான்னு சொன்னாலும் சரி, வாட்ஸ்அப்பில் எஸ்பிஐ ரிவார்டுன்னு சொல்லி வந்தாலும் சரி, உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி காசு வாங்கினாலும் சரி, ஓகேங்களா, கடன் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி அப்ளிகேஷன்லேருந்து கால் பண்ணாலுமோ சரி, ஓடிபி நம்பரை யாராவது கேட்டாலுமே இகேஒய்சி அப்டேட் பண்ணுறதுக்காக உங்கள்கிட்ட ஓடிபி கேட்குறோம், இந்த டாக்குமெண்ட் அனுப்புங்க அந்த டாக்குமெண்ட் அனுப்புங்கன்னு சொல்லி கேட்குறதாக இருக்கட்டும், மீஷோ, அமேசான், ஃப்ளிப்கார்ட் இது மாதிரியான ஒரு சமூக வலைதளங்கள், அதாவது ஆன்லைன் வலைதளங்கள்ல இருந்து உங்களுக்கு வந்து லோயஸ்ட்டு காஸ்ட்டில் வந்து இது வந்து உங்களுக்கு ஆஃபராக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் மெசேஜ் வந்தாலும் இதெல்லாம் பெரும்பாலும் ஸ்கேமாக தான் இருக்கும். அப்படி வரக்கூடிய ஸ்கேம்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற cyber crime நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி இது மாதிரி ஒரு இன்சிடென்ட் எனக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பதிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக கம்ப்ளைண்ட் ஆகிடும். கம்ப்ளைண்ட் ஆகி இந்த கம்ப்ளைண்ட் வந்து ஆக்ஷனபிளாக ஆகிடும். ஓகேங்களா, அந்த கம்ப்ளைண்ட் ரிலேட்டடாக அவங்க வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்களுக்கு எந்த இழப்பீடும் இல்லைங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் வேறு யாராவது அதை நம்பி அந்த முப்பதாயிரம் போட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது எவ்வளோ பெரிய ஒரு இழப்பீடாக இருந்திருக்கும் இல்லையா? ஸோ உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னா அந்த இன்சிடெண்ட்டை உடனே ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கிற சைபர் நம்பருக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுங்க ஆன்லைனில். ரெண்டாவது உங்களுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சைபர் ஆஃபீஸ் இருக்கும். ஓகேங்களா, இது மாதிரி சைபர் குற்றங்கள் சம்மந்தமான ஆஃபீஸ் இருக்கும். ஓகேங்களா, அதை ஆன்லைனில் தேடி அங்கே போய் ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து பதிவு பண்ணிவிடுங்க. பதிவு பண்ணிட்டு அதோட காப்பி நீங்கள் வச்சுக்கிங்க. இந்த ரெண்டு விஷயம் பண்ணிட்டோம் அப்படின்னா இது மாதிரி நடக்கக்கூடிய குற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கண்ட்ரோல் ஆகிடும். ஆரம்ப காலத்தில் ஓடிபி கேட்டப்போ எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் டிவிக்குள்ளேயோ மீடியாக்குள்ளேயோ யூடியூப்லேயோ அதிகமாக வரும்போது தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா இப்போ ஓடிபி அப்படின்னு சொல்லி கேட்டால் யாருமே கொடுக்குறதே கிடையாது. ஓகேங்களா? அதே மாதிரியே லோயஸ்ட்டுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்தே வேலை வாங்கி கொடுக்குறேன், நீங்கள் எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முன்னெல்லாம் ஒரு ஸ்கேம் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஃபேக் அப்படின்னு சொல்லி கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நபர் வரைக்கும் தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஃபோன் யூஸ் பண்ண தெரியாத நபர் வரைக்குமே தெரிஞ்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது நாம் எந்த அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு இந்த இதை பண்ணுறோமோ அப்போ தான் வந்து நிறையா பேர் இது மூலிமா பயனடைவாங்க. ஸோ தயவு செஞ்சு நிறையா பேருக்கு நம்ம கிராமத்தான் சேனல் பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிறையா பேருக்கு தயவு செஞ்சு பகிர்ந்துருங்க. ஏன்னா நான் இந்த ஸ்கேமை இப்போ தான் முதல் முறையாக கேள்விப்பட்டிருக்கேன். இது மாதிரி ஒரு ஸ்கேம் வந்து வேறு யாரும் மாட்டக்கூடாது. ஓகேங்களா? அதற்காக தயவு செஞ்சு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? அந்த வந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் நான் உங்களுக்கு போடுறேன், நோட் பண்ணிக்கங்க. இது வந்து எனக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட் கிடையாது, யாரோ ஒருவருக்கு நடந்த ஒரு இன்சிடென்ட். அவங்க வந்து பேரும் குறிப்பிட வேணான்ட்டாங்க, எதுவும் மென்ஷன் பண்ண வேணாம் அப்படின்ட்டாங்க. ஜஸ்ட் இந்த ஸ்க்ரீன்ஷாட் மட்டும், அதுவும் நானாக கேட்டு வாங்கினேன். ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டாவது கொடுத்தீங்கன்னா தான் நான் வீடியோவாக போட முடியும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டு வாங்கி பண்ணக்கூடிய விஷயங்கள். இது முழுக்க முழுக்க அவங்க சொன்னதையும் நமக்கு தெரிஞ்சதையும் வச்சு நம்ம சொன்ன ஒரு மேக் பண்ண ஒரு வீடியோ. கண்டிப்பாக நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.